வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி விலை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடா பல்கலைக்கழக விவசாய ஆராய்ச்சியாளர் யாழில் திடீர் மரணம். மதுபோதையில் பாதசாரி கடவையில் வயோதிப பெண்ணை மோதி தள்ளிய போலீசார். தமிழர் பகுதியில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து மீது தாக்குதல். முட்டை மற்றும் கோழி இறைச்சி தொடர்பில் வெளியான தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெளியான அறிவிப்பு. கிளிநொச்சியில் வயலுக்கு சென்ற குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளியான அறிவுறுத்தல். யோஷித ராஜபக்ஷ விளக்கமறியலில். இந்த ஆண்டு பெரும்போகத்தில் நெல் விலை அதிகரித்து வருவதால் ஒரு கிலோ அரிசியின் விலை ரூபாய் 300 தாண்டக்கூடும் என்று சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் எச்சரித்துள்ளனர். தற்போது ஒரு கிலோ நெல்லின் கொள்முதல் விலை ரூபாய் 140 முதல் 170 உயர்ந்துள்ளது. இதனால் உற்பத்தி செலவுகள் அதிகரித்துள்ளன. சமீப நாட்களில் ஈர நெல்லின் விலை கிலோவுக்கு 115 முதல் 120 உயர்ந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அரசாங்கம் சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்களுக்கு ஓடபனா கடன்களை வழங்கியுள்ளது. இதனால் அவர்கள் ஈர நெல் கிலோவுக்கு ரூபாய் 95 மற்றும் உலர்ந்த நெல் ரூபாய் 115 விலைக்கு வாங்க முடியும். கூடுதலாக சம்பா நெல் கொள்முதலுக்கு கிலோவுக்கு ரூபாய் 120 மற்றும் கீரிச்சம்பாவுக்கு ரூபாய் 130 என்ற விலையில் கடன்கள் வழங்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகள் இருந்தபோதிலும் உத்தரவாத நெல் விலையை அரசாங்கம் அறிவிப்பதில் ஏற்படும் தாமதங்கள் குறித்து விவசாயிகள் விரக்தி அடைந்துள்ளனர். வளவா கூட்டு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் SK Mahinda Samara விக்ரமவின் கூற்றின்படி விவசாயிகள் அதிக விலைக்கு நெல் வாங்கும் தனியாரை தேர்வு செய்கின்றார்கள். சிலர் கிலோவுக்கு ரூபாய் 170 செலுத்துகின்றார்கள். விலை உயர்வை கட்டுப்படுத்த அரசாங்கத்தின் இயலாமையை சமர விக்ரம விமர்சித்துள்ளார். இது தனியார் சந்தையை இயக்க வழிவகுத்தது. அரசாங்கம் குறைந்த விலையில் நெல்லை வாங்க காத்திருக்கும் போது தனியார் துறை அதிக விலைக்கு நெல் வாங்குகின்றது. விவசாயிகள் குறைந்த விலையில் விற்க தயாராக இல்லை. இதன் விளைவாக அரிசி விலைகள் கிலோவுக்கு ரூபாய் 290 முதல் 300 உயர்ந்து வருகின்றன என்று அவர் கூறியுள்ளார். சிறிய அளவிலான அரிசி ஆலைகளின் நிலைமை மோசமடைந்துள்ளது. அவற்றில் பல மலிவு விலைகள் நெல் இருப்பு இல்லாததால் மூடப்பட்டுவிட்டன. தற்போதைய நெல் விலையில் அரிசியை உற்பத்தி செய்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையில் விற்க முடியவில்லை என்று ஆலை உரிமையாளர்கள் கூறுகின்றனர். பல கடைகளில் அரிசி பற்றாக்குறை பதிவாகியுள்ளதால் நுகர்வோர் ஏற்கனவே தாக்கத்தை அனுபவித்து வருகின்றனர்.
யாழில் விவசாய ஆராய்ச்சி குறித்து உரையாடிக் கொண்டிருந்த ஆராய்ச்சியாளர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த 58 வயதான விவசாய ஆராய்ச்சியாளரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கனடா பல்கலைக்கழகத்தில் விவசாய ஆராய்ச்சியாளராக கடமை புரியும் இவர் கடந்த 13ஆம் தேதி கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு பல்கலைக்கழக ஜூம் தொழில்நுட்பம் மூலம் ஆராய்ச்சி குறித்து கலந்துரையாடிக் கொண்டிருந்த வேளை திடீரென மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஏனியின் பிரதான வீதியில் உணவகம் ஒன்றிற்கு முன்பாக உள்ள பாதசாரி கடவையில் வீதியின் மறுபக்கம் கடக்க முற்பட்ட வயோதிப பெண் ஒருவரை உந்துருளியில் பயணித்த போலீசார் மோதியுள்ளனர். இதனால் தலையில் படுகாயமடைந்த பெண் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உந்துருளியில் பயணித்த 2 போலீசாரும் அதிக மதுபோதையில் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் பயணித்த உந்துருளியில் மதுபானங்கள் இருந்தமை பொதுமக்களால் அவதானிக்கப்பட்டுள்ளது. வயோதிப பெண் பாதசாரி கடவையில் கடந்து செல்வதனை அவதானிக்காது வாகனத்தை செலுத்தியதன் காரணமாக குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா சூடுவந்தப்புலவு பகுதியில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து மீது இடம் தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செட்டிக்குளம் பிரதேசத்தில் வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்து வீதியில் தரித்து நின்ற சமயத்தில் குறித்த பேருந்தினை ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்து முந்திச் செல்ல முற்பட்டது. இதன்போது திடீரென தனியார் பேருந்து புறப்பட முற்பட்டமையினால் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்தின் கண்ணாடியுடன் தனியார் பேருந்தின் கண்ணாடி மோதுண்டு சிறிது சேதம் ஏற்பட்டது. இதனையடுத்து இரு பேருந்து சாரதிகளுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டமையுடன் பின்னர் இரண்டு பேருந்துகளும் தொடர்ந்து பயணித்தன. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்தினை சூடுவந்த புலவு பகுதியில் வழிமறித்த இனந்தெரியாத நபர்கள் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையில் சாரதி தனது ஊழியர்களை பாதுகாக்கும் பொருட்டு பேருந்தினை உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்து நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். எனினும் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதி உலக்குளம் போலீஸ் பிரிவில் வருகின்றமையினால் அப்பகுதி போலீசாருக்கு மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தேவைகளுக்கு ஏற்ப முட்டை மற்றும் கோழி உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக நுகர்வோர் நியாயமான விலையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் நாளாந்த கோழி இறைச்சி விற்பனை 100 மெட்ரிக் தொன்களாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்காத காரணத்தினாலேயே கோழி இறைச்சி விற்பனை இவ்வாறு குறைந்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான சிறப்பு ஏற்பாடுகள் மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னரே தேர்தல் தொடர்பான முடிவுகள் சாத்தியமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தேர்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் ஒன்றை நிறுவ வேண்டியதன் அவசியம் குறித்தும் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் வயலுக்கு சென்ற நிலையில் நேற்று முன்தினம் காணாமல் போன குடும்பஸ்தர் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் கிளிநொச்சி அக்கராயம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்ணகிபுரம் முக்கும்பன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் 38 வயதுடைய சின்னத்துறை காந்தரூபன் 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த குடும்பஸ்தரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அக்கராயம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். சப்ரகமுக மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளியேற்ற நுழைவாயிலுக்கு அருகில் நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமையகத்திற்கு அழைத்து வரப்பட்டு நீண்ட வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் சந்தேக நபர் நேற்று மாலை கொழும்பு மேலதிக நீதவானின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது யோஷித ராஜபக்ஷ சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் அதற்கு எதிராக சாட்சியங்களை வழங்கிய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதனால் பிணை கோரிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு மேலதிக நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை யோஷித ராஜபக்ஷவை பார்வையிடுவதற்காக நேற்று மாலை நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் கொழும்பு CID பிரிவிற்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.